சன் பாத் எடுக்கிறதுக்கு முன்னாடி உடலை தயார் பண்ணுறது நல்லா பார்த்துங்க. பவுனம்மா தண்ணீர் குடிக்கிறாங்க, நல்லா தண்ணி குடிங்க. ஸோ பாய் வெயில் இப்போ தான் எங்கள் ஏரியாவில் நல்லா ஓரளவுக்கு வந்திருக்கு. இப்போ பவுனம்மா எந்திரிச்சு கீழே படுக்கணும். ஓகே, ஸோ இந்த சூரிய குளியலுக்கு ஏற்றாற் போல் நம்ம என்ன பண்ணியிருக்கணும், வீட்டில் மூலிகைகளை வளர்த்துருக்கணும். இதோ மணத்தக்காளி, ப்ரெஷர் கீரை, லைன் கீரை, கற்பூரவள்ளி, சரிங்களா, எல்லாம் இருக்குது. கற்பூரவள்ளி எல்லாம் இருக்குது, பிரண்டை உள்பட. ஸோ படுத்துக்குங்க, தலைக்கு கை கொடுத்துக்குங்க. ஸோ கீழே ஒரு துணியை வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சன்லைட்டு நல்லா சுருக்குனவங்க கொஞ்சம் உடம்புல பட வைக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஆடி மாதம் அடமழை எத்தனை நாள் ஆகி போச்சுங்க, கிட்டத்தட்ட ஒரு 20-25 நாளைக்கு மேலே சூரிய ஒளியே வரல. அந்த அளவுக்கு ஒரே மேகமூட்டம், கன்டினியூஸாக மழை. அதுக்கப்புறம் ரெக்கவர் ஆகி இப்போ தான் வந்து என்ன வருது, சூரிய ஒளியே வருது. அதனால் சூரிய குளியல். அடுத்து தண்டு வடத்தில் விழுகிற மாதிரி திரும்பிக்குங்கம்மா. சும்மா ஒரு டெமோ காட்டிடுங்க, அப்புறம் 10-10 நிமிஷத்துக்கு பண்ணிக்கலாம். ஸோ சூரிய ஒளி, கற்பூர ஒளி நோட் பண்ணிக்கங்க. இதுக்கப்புறம் எடுக்கிறது மணத்தக்காளி, ப்ரெஷர் கீரை, பிரண்டை. ஸோ இப்போது அவங்க தண்டு வடத்தில் நல்லா சன்லைட் அப்ளை ஆகணும், அந்த மாதிரி வச்சுக்கோங்க. சூரிய ஒளி எடுக்கையில் முன்பகுதி பின்பகுதி இரண்டும் கரெக்டாக இருக்கணும், மைண்டில் ஞாபகம் வச்சுக்கோங்க.